Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நாளைக்கு வந்து சங்கடஹர சதுர்த்திங்க. சங்கடங்கள் தீர்ந்து செல்வம் பெருக சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நாம் வந்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றணுங்க. எந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய ஒன்று தான். அதே போல் வழிபாடுகளில் மிக எளிமையான வழிபாட்டில் வணங்கக்கூடிய எளிமையான கடவுள் அப்படின்னா அது விநாயகர் பெருமான் தாங்க. விநாயகர் பெருமானை வந்து சதுர்த்தி திதியில் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு விநாயகருக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுதுங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை நினச்சி நம்ம எதை வேண்டினாலும் அதை வந்து அவர் நிச்சயமாக நமக்கு அருள் புரிவார், நம்மளுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வைப்பார். அப்படியான இந்த நன்னாளில் விநாயகருக்கு பிடித்த இந்த தீபத்தை ஏற்றினால் நம்முடைய சங்கடங்கள் அனைத்தையும் கலைந்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெறலாங்க. அந்த தீப வழிபாடு பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வழிபாடு நாளைய தினம் புதன்கிழமை செய்யணுங்க. அதுவும் சதுர்த்தி வழிபாடு அப்படின்னா மாலை நேரத்தில் செய்கிறது தாங்க சிறந்தது. அதே போல் இந்த வழிபாட்டை நீங்கள் கோயிலில் போய் செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். அப்படி இல்லை கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் கூட செய்யலாங்க. இது வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது தான். நாளைய தினம் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை தொடங்கிடுங்க. நீங்கள் சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க அது மாதிரி சாப்பிடாம பட்னியாக இருந்து விரதம் இருந்து வழிபடலாம். இல்லை உங்களால் இருக்க முடியாது அப்படின்னா அசைவத்தை மட்டுமாவது தவிர்த்துடுங்க. இந்த வழிபாட்டுக்கு கோதுமை மாவை வாங்கி அரைச்சி எடுத்துக்கோங்க. கடையில் விற்கிற கோதுமை மாவை வாங்குறத விட கோதுமையாக வாங்கி நாமே அரைத்து பயன்படுத்துவது தான் நல்லதுங்க. ஒருவேளை நீங்கள் கோதுமையாக வாங்கி அரைச்சி நீங்கள் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கோதுமையை மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக ஆக்கி அதை வந்து நம்ம மாவிளக்கு எப்படி செய்வோம், பச்சரிசி மாவிளக்கு எப்படி செய்வோமோ அதே போல் மாவிளக்கு ஏற்றுறது போல் தயார் பண்ணி வச்சுக்கணுங்க. அடுத்து பசு நெய், கண்டிப்பாக இந்த விளக்கில் வந்து பசு நெய் தாங்க ஊற்றணும். பஞ்சுத்திரி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதோட விநாயகருக்கு நெய்வேத்தியமாக அவல் பொரிக்கடலை வச்சுருங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை வச்சா கூட போதுங்க. இப்போது இந்த வழிபாட்டை எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு ரெகுலராக எப்படி பூஜை பண்ணுவீங்களோ எல்லா தீபமும் ஏற்றி வச்சுருங்க. விநாயகர் படத்துக்கு கொஞ்சம் அருகம்புல் வச்சு என்ன பூ இருக்கோ அந்த பூக்களை வந்து சூட்டிடுங்க. நல்ல மணமிக்க ஊதுபத்தி சாம்பிராணிகளை போட்ட பிறகு இந்த மாவிளக்கை விநாயகர் படத்துக்கு முன்னாடி ஏற்றணுங்க. இந்த தீபம் எரியும் போது இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கணுங்க. கீழே ஒரு விரிப்போ இல்லை மணப்பலகையோ போட்டு உட்காந்துக்கோங்க.
வெறும் தரையில் உட்காரக்கூடாதுங்க, அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி உக்காந்துட்டு உங்களுடைய கோரிக்கைகளை வந்து விநாயகர் பெருமானிடம் வைங்க. அப்போது விநாயகர் பெருமானோட அகவல் தெரிஞ்சால் அகவல் சொல்லுங்கள். விநாயகர் பெருமான் நாமத்தையே கூட 108 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஃபோனில் போட்டு விட்டுடலாங்க, இல்லை வந்து டிவிலையும் போட்டு விட்டுடலாம். இப்போ தான் அதுக்கெல்லாம் வசதி வந்துச்சு இல்லைங்களா, அதனால் டிவிலையும் ஃபோனுலேயும் போட்டு விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லுங்கள். ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணுங்க. இதை சொல்கிறதுக்கு வந்து நீங்கள் ஜபமாலை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உடச்ச கடலை, பொட்டு கடலை, உங்கள்கிட்ட என்ன இருக்கும், நீங்கள் யூஸ்வலாக ஜபம் பண்ணும்போது என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. 108 முறை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரொம்ப விசேஷமான மந்திரம் இது. இந்த வழிபாடெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு உங்களுடைய பூஜையை வந்து முடிச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக வச்ச அவல் பொரி கடலையை நீங்களும் வீட்டில் இருக்கிறவங்களும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன பிள்ளைகள் இருந்தால் அவங்களுக்கும் கொடுங்க. இந்த மாவிளக்கு அன்றைய தினம் முழுவதுமே பூஜை அறையில் இருக்கட்டுங்க. மறுநாள் அதை எடுத்து பசுமாட்டுக்கு வந்து உணவாக கொடுத்துருங்க. சங்கடஹர சதுர்த்தியில் இந்த தீப வழிபாடு செய்து வரும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையின் செல்வ நிலை உயர்ந்து நல்ல முன்னேற்றத்தையும் அடையலாம். இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறுங்க. இதே தீப வழிபாட்டை நீங்கள் கோயிலில் போய் செய்ய போகிறீங்க அப்படின்னா வீட்லேயே கோதுமை மாவில் வந்து மாவிளக்கெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்களால் முடியும்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. சாயந்தரம் வந்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம்லாம் நடக்கும். உங்களால் முடிஞ்ச அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பால், தயிர், இளநீர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. நீங்கள் எந்த பொருளை வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த பொருளுக்குரிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த தீபத்தை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, இந்த கோதுமை மாவு தீபத்தை வந்து விநாயகருக்கு முன்னாடியோ இல்லை வந்து அங்கே தீபம் ஏற்றுறதுக்கும் தனியாக இடம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து இந்த தீபத்தை ஏற்றுருங்க. ஏற்றிட்டு விநாயகர் பெருமான்கிட்ட மனசார உங்களுடைய கோரிக்கைகளை வச்சுக்கோங்க. கோயிலில் வந்து தீபத்தை ஏற்றும் போது பலன் வந்து 2 மடங்காக கிடைக்குங்க. கோயில் அப்படின்றது நேர்மறை சக்திகள் நிறைந்த ஒரு இடம். அந்த இடத்துல நம்ம எந்த ஒரு பரிகாரமோ எந்த ஒரு வேண்டுதலோ வைக்கும்போது கண்டிப்பாக அது நடக்குங்க. நீங்கள் வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போன பிரசாதத்தை விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு கோயிலில் வரவங்களுக்கு உங்கள் கையால் கொடுங்க. உங்களுடைய சங்கடங்கள்லாம் தீர்ந்து செல்வம் பெருக ஆரம்பிக்குங்க. இன்றைக்கி இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடைங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.